வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்க பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா கொடியாடுகள் பற்றிய விற்பனை பதிவு தாங்க. கொடியாடு, மயிலம்பாடி செம்மறி, கன்னி ஆடுகள் இது எல்லாமே நம்மள்ட்ட விற்பனைக்கு இருக்குங்க. இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் ஆம்பலாப்பட்டு வடக்கு. ஒரத்தநாட்டிலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டருங்க, பட்டுக்கோட்டிலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்ரு. ஸோ இதுக்கு சென்டரில் இருக்குது நம்ம பண்ணை. நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கனாக்கா கொடியாடு குட்டிகள் இருக்குதுங்க நாலு மாத வயதில், கன்னி ஆடு குட்டிகள் இருக்குது நான்கு மாத வயதில், கெடா குட்டிகள் இருக்குது. மயிலம்பாடி செம்மறி நாலு மாத வயதில் இருக்குது. அது வந்து ரெண்டு விதமாக கொடுக்குறோம். இருபது கிலோவுக்கு கீழே ஒரு சைஸாகவும் இருபது கிலோவுக்கு மேலே ஒரு சைஸாகவும் கொடுக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து வளர்ப்புக்கு ஆகக்கூடியதான் நம்மள்ட்ட இருக்கிறது. சினை ஆடுகள் இருக்குது, ரெண்டு குட்டியோட உள்ள ஆடுகள் இருக்குது. தேவை இருக்கிறவங்க இதில் உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் தொடர்பு கொள்ளும் போது தொலைபேசி எண் நம்ம தொடர்பு உங்களுக்கு பதிலளிக்க முடியாட்டினா வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அனுப்பிச்சி விடுங்க, எடுத்துக்கலாம். சரிங்களா? மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் எந்த குட்டியாக இருந்தாலும் நம்மளால் கொடுக்க முடியுங்க. பல்காக ஒரு நூறு இரநூறு வேணாலும் நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ தேவை இருக்கிறவங்க இதில் உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் எண்பது எழுபத்தி ரெண்டு அறுபத்தேழு அறுபத்தொன்று நாற்பத்தி ஆறு. ஸோ தமிழ்நாடு முழுவதுமே நம்ம டெலிவரி வசதி பண்ணுறோம். ஒன்று ரெண்டு அஞ்சு பத்துக்குள்ளே இருக்கிறவங்க வெயிட் பண்ணி தான் டெலிவரி எடுக்கணும். பல்காக எடுக்கிறவங்களுக்கு இமீடியட்டாக டெலிவரி பண்ணுறோம். சரிங்களா? ஏன்னா அந்த லைனில் நமக்கு ஒரு நாற்பது ஐம்பது சேர்ந்தால் தான் நம்ம பண்ண முடியும். அதுக்கோசரம் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். நன்றி.